அரசியல் ரீதியாக போனால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ என்னென்னா நீதிமன்றம் சொல்கிறத நம்ம வந்து காத்திருக்கோம், அது ஒன்று. ஆனால்
திடீரென களத்தில் இறங்கிய தங்கர்பச்சான் அவர்கள் பாட்டாளிகள் குவிந்ததால் பரபரப்பு. நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புடைய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மேலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தேர்தல் முடிந்த பின்பாகவும் கடலூர்ல பரபரப்பு குறையவே இல்லை. வடலூர்ல சத்தியஞான சபை பகுதியில தங்கர்பச்சான் அவர்கள் திடீரென ஆய்வு மேற்கொண்டு பார்வதிபுரம் கிராமத்து மக்களை சந்திச்சு பேசியிருக்கக்கூடிய நிகழ்வு என்பது வடலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கான காரணம் அந்த பகுதியில தமிழ்நாடு அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு வர்றது பலரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வடலூர் என்றாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது வள்ளல் பெருமகனார் அவர்கள் தான். வள்ளலார் அவர்கள் சத்தியஞான சபையை உருவாக்கிய இடம் வடலூர். வள்ளலாருக்கு ஆதரவாக பார்வதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த வன்னிய உறவுகளும் பாட்டாளிகளும் பல நூறு ஏக்கர் நிலங்களை வள்ளல் பெருமானாருக்கு தானமாக கொடுத்த இடம். அந்த இடத்துலதான் இன்னைக்கு சத்தியஞான சபைக்கு முன்பாக பெருவெளி பகுதி அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசு திடீரென வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் அமைக்க போறோம்னு சொன்னபோது உள்ளபடியாகவே அனைத்து மக்களும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் கூட அதற்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஒரு அறிக்கை கூட வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் எல்லோருடைய தலையிலையும் குண்டு தூக்கி போடுற மாதிரி அந்த தமிழ்நாடு அரசு வள்ளல் பெருமானார் உருவாக்கி வைத்திருந்த பெருவெளியில தான் அந்த பன்னாட்டு மையத்தை அமைக்க போறோம்னு சொன்ன உடனே அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. அதனால அந்த பெருவெளி பகுதியை வள்ளலார் உருவாக்கியதற்கான நோக்கம், அதுல பல லட்சம் பக்தர்கள் திரண்டு அங்கே ஜோதி தரிசனம் செய்வார்கள். அந்த இடம் நாளைக்கு சமத்துவத்தை எல்லோருக்கும் எடுத்துரைக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கணும் என்பதுதான் வள்ளலாருடைய நோக்கமா இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாடு அரசு அவர் வாழ்ந்த கருங்கோயிலையோ மேட்டுக்குப்பத்திலோ அல்லது அவர் பிறந்த மருதூர்லயோ செய்யாம இங்க செய்யறதுக்கான காரணம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மச்சானுடைய அறிவுறுத்தல் தான் காரணம், அவருடைய தலையீடு தான் காரணம்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழல சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்தவர்களும் அந்த பகுதி மக்களும் கடுமையான எதிர்ப்புல தெரிவித்த அந்த சூழ்நிலை முதல் முதலாக மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த பெருவெளி பகுதியில பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார் எல்லாருக்குமே. அதன் பின்பாக மிகப்பெரிய அளவுல அங்கே ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு. சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை நாங்கள் இனிமேல் சன்மார்க்க காவலர் என்று அழைக்கப் போகிறோம் என்று அவருக்கான பட்டத்தையும் கொடுத்திருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய கண்டன போராட்டங்களும் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை தேர்தல் நடந்திருக்கக்கூடிய வேலையில அவசர அவசரமாக பதினைந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அந்த இடங்கள்ல குழி தோண்டப்பட்டு வேலைகளை தொடங்கி இருந்தாங்க. பார்வதிபுரம் கிராமத்து மக்கள் அந்த குழிக்குள்ளார இறங்கி போராடினாங்க, எங்க மேல மண்ணை போட்டு மூடிட்டு நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு எழுச்சி அங்க நிலவிட்டு இருந்தது. அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நெய்வேலி அந்த சன்மார்க்க சங்கம் அந்த பெருவெளி பகுதியிலிருந்து எட்டி பார்த்தா நெய்வேலியோட சுரங்கம் தெரியும். எப்படி மனித உடலை கூறு போட்டு உள்ளா இருக்க குடலைய உடல் உறுப்புகளை எல்லாம் நோண்டி எடுத்துட்டு வைக்கல வச்சு தைக்கிறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நெய்வேலியில சுரங்க சுரங்கத்திற்குள்ளாக நோண்டி எடுத்து அந்த மண்ணினுடைய வளங்களை எல்லாம் திருடி கொள்ளை அடிச்சுட்டு மீண்டும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி புதைக்கிறாங்க இல்லையா? அந்த இடத்துல கூட நீங்கள் சன்மார்க்க சங்கத்தை சங்கத்தை இடத்தை விட்டு விட்டு அங்க பொதுவெளியில பன்னாட்டு மையத்தை அமைக்கலாமே என்று மக்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நாற்பத்தையாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை என்எல்சியாக கையப்படுத்தக்கூடிய திமுக ஏன் வரலாறுக்காக ஒரு நாலரை ஏக்கர் நிலங்களை அங்க கையகப்படுத்தி, ஏன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமானார் பிறந்த ஊருக்கு பக்கத்துலதான் அன்னைக்கு அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர் மேல நாசம் செஞ்சு அன்னைக்கு என்எல்சி சுரங்கத்தை அமைக்க பணியை தொடங்கினாங்க. ஆனால் வள்ளலாருக்காக கேட்டா அந்த மக்கள் மனமாற அவங்க நிலத்தை கொடுப்பாங்க. என்எல்சிக்காக அவங்க வைத்தெரிச்சலோட அந்த நிலத்தை பிடிக்கிட்டு போன தமிழ்நாடு அரசு திமுக வள்ளலாருக்காக அப்படி அந்த மக்கள்கிட்ட போய் கோரிக்கை வைக்கல. இதற்கு பின்பாக உலகளாவிய ஒரு அரசியல் இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில நேற்றைய தினம் பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து கலந்தாலோசனை நடத்தி வந்த சூழ்நிலையில அவசர அவசரமாக இன்றைக்கு மிக முக்கிய நிர்வாகிகளும் தங்கர்பச்சான் அவர்களும் நேரடியாக களத்திற்கு சென்றிருப்பது மிகப்பெரிய போராட்டத்திற்கு முன்பாக மக்களை திரட்டக்கூடிய பணியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. உங்க எல்லாருக்குமே தெரியும், பாமக ஒரு விடா கொண்ட கட்சி. அவங்க ஒரு முடிவோட முடிவு பண்ணி ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அதுல சாதிக்காம போக மாட்டாங்க. இப்போ வழக்கின் மூலமாக இடைக்கால தடை பெறப்பட்டிருக்கு. இந்த இடைக்கால தடையை நிரந்தர தடையாக மாற்றுவதற்கான வழிகளை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையாண்டுகிட்டு வரார். அதே இடங்கள்ல பல கட்டுமான எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு, சம்பராங்கல்கள் மூலியமாக அந்த குழி தோண்டப்பட்டது. அதில் அகழ்வாராய்ச்சி செய்யணுன்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கு. இந்த சம்பவம் நேரடியாக கடலூர் மாவட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் மக்களை சந்தித்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கு. தங்கர்பச்சான் அவர்கள் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நீங்கள் எதற்கும் அச்சப்படாமல் இருங்கள், உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உங்களிடம் சொல்ல சொன்னார்கள் என்று தங்கர்பச்சான் அவர்களும் மாவட்ட செயலாளர் அவர்களும் மற்றும் முக்கிய நிர்வாகிகளும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மக்கள் நாங்க பாமகவை தவிர்த்த வேற யாரையும் நம்பலங்க, எங்களுக்கான கட்சி பாமக மட்டும்தான். நாங்க போராட வந்தா எங்க மேல கஞ்சா கேஸ் போட்டுருவோன்னு மிரட்டுறாங்க. பெண்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டிருக்கிறாங்க. திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்து இங்க வரலாறுடைய பெயரை சொல்லி அன்னதானம் இடுறாரு, அவர் மேல எல்லாம் வழக்கு போட்டிருக்கிறாங்க என்று அவர்கள் ஆளும் தரப்பு செய்யக்கூடிய அநியாயங்களையும் அவர்கள் பட்டியலிட்டிருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் நம்பிக்கையாக அந்த மக்கள் நிம்மதியாக உறங்கச் செல்வார்கள். உங்களுடைய நம்பிக்கையை நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி காப்பாற்றும். இனி வரும் காலங்கள்ல மிகப்பெரிய போராட்டங்களை கடலூர் மாவட்டம் சந்திக்க இருக்கிறதோ என்கின்ற நிகழ்வின் முன்னோட்டமாகத்தான் இன்று இன்றைய நிகழ்வை பார்க்க வேண்டியது. நன்றி.